அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு சாம்பார் எப்படி வைக்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். சாம்பார் வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: மரவள்ளி கிழங்கு எடுத்து வச்சிருக்கிறோம், பூசணிக்காய், உருளைக்கிழங்கு, கேரட், கத்திரிக்காய், பருப்பு, முருங்கைக்கீரை, கருவேப்பிலை, மிளகாய்த்தூள், பெருங்காய பவுடர், பெருஞ்சீரகம், கடுகு, கொத்தமல்லி, மிளகு, மஞ்சள். நாங்கள் சாம்பாருக்கு போடுறதுக்காக இதுக்குள்ளே மிளகு, பெருஞ்சீரகம், கொத்தமல்லி, உள்ளி எல்லாவற்றையும் சேர்த்து நன்றாக இடித்து வச்சிருக்கிறோம். நாங்கள் இறக்குற தருவாயில் வந்து இதை போட்டுக்கொள்ளலாம். நாங்கள் தாச்சி அடுப்பில் வச்சு பூசணிக்காயை போட்டுக்கொள்கிறோம். அடுத்த மரவள்ளி கிழங்கு எல்லாவற்றையும் அவிக்க போகிறோம். அடுத்ததாக உருளைக்கிழங்கு சேர்த்துக்கொள்கிறோம். கேரட், கழுவி வச்ச பருப்பு, கத்தரிக்காயை நாங்கள் இறுதியாக சேர்த்துக்கொள்வோம். கத்தரிக்காய் வந்து அவியறதுக்கு லேட் ஆகாது. அதனால் நாங்கள் காய்கறிகள் வந்து கொஞ்சமாக மரக்கறி எல்லாம் ஓரளவுக்கு அவிஞ்சு கொண்டு வரும்போது நாங்கள் கத்தரிக்காயை சேர்த்துக்கொள்வோம். இப்போது மரக்கறி மூழ்கும் அளவுக்கு தண்ணீரை விட்டுக்கொள்வோம். இந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்கொள்வோம். கல்லுப்பு சேர்த்துக்கொள்வோம். கத்தரிக்காய் வெட்டி நீண்ட நேரம் வச்சிருக்கலான்றபடியாக அதுக்கு நாங்கள் சிறிதளவு உப்பை சேர்த்து அதோட நாங்கள் தண்ணி விட்டு வச்சுக்கொள்வோம். இல்லை என்று சொன்னால் கத்தரிக்காய் இப்போ நாங்கள் கத்தரிக்காயை சேர்த்துக்கொள்வோம். ஏற்கனவே கத்தரிக்காயை சேர்த்திங்கன்னா கத்தரிக்காய் அவிஞ்சு கரைஞ்சி போயிடும். அதால் தான் நாங்கள் லேட்டாகி கத்தரிக்காயை சேர்க்குறோம். மரவள்ளி கிழங்கு, பூசணிக்காய் எல்லாம் அவியறதுக்கு வந்து லேட்டாகும். அதனால தான் நாங்கள் இறுதியாக கத்தரிக்காயை சேர்த்து நாங்கள்.
தேங்காய் பாலை சேர்த்துக்கொள்வோம். மிளகாய்த்தூள், தேங்காய் எண்ணெய் ஊற்றி பக்கத்தில் ஒரு தாச்சியை வச்சுட்டு கடுகை சேர்த்துக்கொள்வோம். வெங்காயத்தை சேர்த்துக்கொள்வோம். கருவேப்பிலையை சேர்த்துக்கொள்வோம். நன்றாக வதக்கிக் கொள்வோம். சாம்பார் நன்றாக கொதித்து கொண்டிருக்குது. வெங்காயம் வதங்கியதும் நாங்கள் சாம்பாருடன் சேர்த்துக்கொள்வோம். பெருஞ்சீரகம் சேர்த்துக்கொள்வோம். முருங்கையில சேர்த்துக்கொள்வோம். கொதிக்கிற வதக்கிய வெங்காயத்தை சேர்க்கலாம். நன்றாக கிளறி விடுவோம். நான் சொல்கிற முறைப்படி நீங்கள் சாம்பார் வச்சிங்களா இருந்தால் மிகவும் சுவையாக இருக்கும். இடித்து வச்ச உள்ளி, மிளகு, கொத்தமல்லி, பெருஞ்சீரகம் என்பவற்றை இறுதியாக சேர்த்துக்கொள்வோம். சேர்த்து நன்றாக கிளறி விட வேணும். சாம்பார் நன்றாக கொதித்து இறக்குவதற்கு கிட்ட நாங்கள் பெருங்காய போடுவோம். சேர்த்து நன்றாக கிளறி விட்டுட்டு நாங்கள் இறக்கி பரிமாறிக்கொள்ளலாம்.
இன்றைக்கு எங்களோட வீட்டை சாம்பாரும் புழுங்கல் அரிசி சோறும் சமைச்சு வச்சிருக்கிறோம். சாம்பாருக்கு புழுங்கல் அரிசி சோறு வந்து மிகவும் சுவையாக இருக்கும். இறுதியாக தேசி புளி சேர்த்துக்கொள்ளுங்க. நன்றாக கிளறி நாம் இறக்கி பரிமாறிக்கொள்ளலாம். இது மிகவும் சுவையாக இருக்கும். இந்த சாம்பார் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் உங்களோட வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கோ. இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும். நன்றி.